அதாவது சிம்ம ராசியை ஆண்டு வரும் அண்டகத்தின் அரசர்தான் சூரியன். எனவே இவர்களின் தன்மையும் அந்த சூரியனின் ஒளிகளையும் வெப்பத்தையும் தன்னகத்தே கொண்டது. உலகம் இவர்களின் சுற்றிலும் சுழல வேண்டும் என்று நினைக்கும் அளவுக்கு தன்னம்பிக்கை பொங்கும் ஆளுமை இவர்களுடையது. ஒருவர் சிம்ம ராசிக்காரரை பார்க்கும் போது இவர்தான் இங்குள்ள முக்கியமான மனிதர் என்று பேரழகும் பெருமையும் மேன்மையும் அவர்கள் தோற்றத்திலேயே வெளிப்படுகிறது. மேடையில் நிற்பதற்கே பிறந்தவர்கள். பலர் இங்கு கவனத்தை பெற்றுக்கொள்ள முயலும் போது சிம்மத்திற்கோ அது இயல்பாகவே கிடைக்கும். அவர்களை பார்த்தாலே ஒளி வீசும் நட்சத்திரங்களைப் போல மனம் ஈர்க்கும் சக்தி இயல்பாகவே கூடிக்கொண்டிருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பல தடைகளை சந்திக்கக்கூடும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மாற்றப்படாது. அவர்களின் மனதில் இருக்கும் களை கட்டாத தீர்மானம். ஒருவரை இவர்கள் நேசித்தால் முழு மனதோடு நேசிப்பார்கள். ஒருவர் தங்களை அவமதிப்பால் அதை வேட்டையாடும் சிங்கம் போல எதிர்கொள்வார்கள். தவறான பாதையில் அவர்களை தள்ள யாராலும் முடியாது. ஏனென்றால் தங்கள் இலக்குகள் எங்கே இருக்கிறது என்பதை மிகவும் தெளிவாக பார்க்கக்கூடிய கண்கள் இவர்களுக்கு உண்டு. தோல்வி என்ற வார்த்தை இவர்களின் அகராதியில் இல்லை. ஒரு முறை தடுக்கப்பட்டால் இன்னும் வலிமை சேர்த்து மீண்டும் எழும் சக்தி இவர்களின் இரத்தத்தில் கலந்திருக்கிறது. தலைமை பொறுப்பை செய்யலாம் என்று இல்லாமல் தலைமைக்காகவே பிறந்தவர்கள். பெரிய கூட்டத்தில் இவர்களை யாரும் தலைவராக்காவிட்டாலும் அவர்களை பின்பற்ற தானாகவே மக்கள் முன்வருவார்கள். அவர்களுடைய பேச்சு காகம் குரைத்தாலும் கவி போல் தோன்றும். அவர்களின் சிரிப்பு மகிழ்ச்சிகளையும் கோபம் பயத்தையும் உண்டாக்கும். நம்பிக்கை, நேர்மை, துணிவு ஆகிய மூன்று சொற்களே இவர்களின் அடையாளம். பொய்க்கு விரோதிகள். மற்றவர்கள் பயப்படும் இடத்தில் கூட இவர்களுக்கு மட்டும் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற அசாதாரண நம்பிக்கை இருக்கும். அதனால் எந்த நிறுவனத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இவர்களை முன்னணியில் காணலாம். சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் பெருமை, அதிகாரம், மரியாதை ஆகியவற்றை காட்டினாலும் அவர்களின் இதயம் மிகவும் மென்மையானது. தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு நிழலாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பார்கள். நன்றி மறந்த மனிதர்களை வெறுக்கிறார்கள். ஆனால் ஒரு குழந்தை சிரித்தால் அல்லது ஒருவர் வலியால் தவித்தால் அதை கண்டு உடனே நின்று உதவி செய்வார்கள். அவர்களின் நல்ல மனம் காரணமாகவே சிலர் அவர்களை தவறாக பயன்படுத்த முயலும். ஆனால் ஒரு முறை உண்மையடைந்தால் அவர்களின் மனம் கதவை ஒருபோதும் மீண்டும் திறக்காது. சிம்ம ராசிக்காரர்களின் பெருமை ஒரு கிரீடம் போன்றது. அவர்களின் மரியாதையை யாரும் புண்படுத்தக்கூடாது. அவர்களை இழிவாக பேசினால் சிங்கத்தின் கர்ஜனையை கேட்ட மனிதர் போல நடுங்க வேண்டியிருக்கும். பணமும் பதவியும் ஆடம்பரமும் இவர்களுக்கு பிடிக்கும். ஏனென்றால் அவர்கள் அரசியல் வம்சத்து ஆன்மா கொண்டவர்கள். தங்கள் சாதனையை பிறர் மதிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் மிகப்பெரிய விருப்பம். பாராட்டுகளை பெற்றால் முழு மலர்ந்து பறத்து போவார்கள். அவமதிப்பை பெற்றால் உள்ளம் உருகி போகும். மேலும் காதல் இவர்களுக்கு ஒரு கதையல்ல, வாழ்க்கையே. அன்பு கொடுக்க தெரிந்தவர்கள் நேசித்த ஒருவரை ராஜா ராணிகளாக நடத்துவார்கள். கைப்பிடித்து உலகம் முழுக்க அழைத்து செல்லும் கனவு கொண்டவர்கள். அவர்களுக்கு உறவு வேண்டுமெனில் அன்பு, மரியாதை, நம்பிக்கை இந்த மூன்றும் அடிப்படை. பொய்யான காதலை ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டார்கள். மனமுடைந்தால் வேதனை யாரிடமும் சொல்லாமல் தனியாகவே நிழலில் அழுவார்கள்.
அது மட்டுமில்லாமல் இவர்களின் திறமையை ஒரு நாள் உலகமே கண்டுகொள்கிறது. நடிகர்கள், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், படைத்தளபதிகள் எல்லா மேடை பணிகளிலும் இவர்களின் மதிப்பு தானாகவே உயரும். இது சாத்தியம் ஏன் தெரியுமா? அவர்கள் முயற்சியாளர்கள், அவர்கள் மன உறுதி குன்றாதவர்கள், அவர்கள் பெரிய கனவை பார்க்கிறவர்கள், அவர்கள் தோல்வியை அஞ்சாதவர்கள். அதனால் இவர்களின் வாழ்க்கை பாதை சாதாரணமானது அல்ல, அதிக வித்தியாசமாக பிரகாசிக்கும். குறிப்பாக சிம்மம் ராசிக்காரர்கள் எந்த இலக்கையும் சிறியதாக பார்ப்பதில்லை. அவர்களுடைய கனவுகள் எப்போதும் ஏறும் மலைகள் போல. சாதாரணமாக வாழ்வது இவர்களால் முடியாது. தமது வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய சாதனை செய்ய வேண்டும் என்ற குரல் தினமும் அவர்களை அழைக்கும். பிறர் முடியாது என்றால் கூட நான் முடிக்கிறேன், பார்த்து கொண்டே இரு என்று நிமிர்ந்து நிற்பார்கள். முயற்சியை தொடங்கிய பிறகு உலகமே எதிர்த்தாலும் சூரியனைப் போலவே அவர்களின் பிரகாசம் தடுக்க முடியாத ஒன்று. இந்த அடக்கம் இல்லாத மனசாய்தான் இவர்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு சேர்க்கிறது. சிம்ம ராசிக்காரர் பேச ஆரம்பிக்கும் போது அவர்கள் பேசுவது சொற்கள் இல்லை, சாம்ராஜ்யத்தின் அறிவிப்பு போல இருக்கும். அவர்களின் குரலில் ஒரு கம்பீரம், மயக்கும் சக்தி, கட்டிக்கொள்ளும் வல்லமை இருக்கும். கூட்டத்தில் ஒருவர் தீர்மானத்தில் குழம்பி நின்றால் சிம்மம் ஒரே வாக்கியத்தில் அனைவரையும் வழிநடத்தி விடுவார். அவர்களின் வார்த்தைகளுக்கு தனி ஆளுமை உள்ளது. நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பவர்கள், மனம் உடைந்தவர்களுக்கு தைரியம் ஊட்டுபவர்கள். ஒரு சிங்கத்தின் கர்ச்சனை போல அவர்களின் பேச்சு மனதை உலுக்கி விழிப்பூட்டும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களை ஏமாற்ற யாராலும் முடியாது. வெளியில் புன்னகை சிரிப்பு மட்டும் காட்டும் மனிதனின் உள்ளுணர்வை இவர்களின் மனக்கண் கண்டுவிடும். பொய்யா உண்மையா, யார் நண்பன் யார் துரோகி, இவற்றை ஒரு சிறு பார்த்தாலே புரிந்து கொள்வார்கள். அவர்களை ஒருவர் நம்பியவுடன் எல்லாவற்றையும் கொடுப்பார்கள். ஆனால் ஒருமுறை நம்பிக்கையை உடைத்துவிட்டால் அவர்களின் இதய கதவு என்றென்றும் மூடப்பட்டுவிடும். தனிப்பட்ட வாழ்க்கையில் சொல்வதெல்லாம் தூய உண்மை, போலித்தனத்தை வெடிக்கிறார்கள். தங்கள் வாழ்நாள் முழுவதும் அநீதி நடந்தால் அதை எதிர்த்து கர்ச்சிக்கவே பிறந்தவர்கள். அதே போலதான் நடிப்பு, கலை, நடனம், பாடல், மேடை, பேச்சு எதில் இருந்தாலும் இவர்களின் வருகை என்றால் அதிரடி நுழைவு இவர்களின் அடையாளம். தனித்துவமான தோற்றம், கவர்ச்சியான உடை, அனைவரின் கண்களையும் தம் வசம் ஈர்க்கும் மின்மின் ஆற்றல். வாழ்க்கை இட்செல்ப் ஒரு மேடை என கருதுவார்கள். மக்கள் பாராட்டும் கைத்தட்டும் அவர்கள் பிரகாசத்தை ரசிக்கும் போது அதுவே இவர்களுக்கு ஆவி உயிர். அவர்களை பற்றிய கவனம் குறைந்தாலே மனம் உடைந்து போகும். ஆனால் மீண்டும் அவர்களே பிரகாசத்தை மீட்டெடுப்பார்கள். ஏன் தெரியுமா? சிம்ம ராசிக்காரர்கள் யாரையும் எளிதில் நண்பனாக ஏற்க மாட்டார்கள். மேலும் ஒருவனை உண்மையிலேயே நண்பனாக செய்தால் அவனை பாதுகாப்பார்கள், அவனை ஊக்குவிப்பார்கள், அவனுக்காக தங்களை அர்ப்பணிப்பார்கள். திரும்பவும் அவர்கள் எதிர்பார்ப்பது நல்ல மனம், நன்றி, நம்பிக்கை. அவர்களின் பெருமைகளை புரிந்து கொள்கின்றவர்கள் மட்டுமே அவர்களுடைய அருகில் நிலைத்திருக்க முடியும். துரோகம் செய்தால் அப்படியானால் சிங்கம் காட்டும் கோபம் எவ்வளவு கொடுமையானது என்பதை அந்த ஒருவர் வாழ்நாளே மறக்கவே முடியாது. மேலும் சிம்மம் ராசிக்காரர்கள் உயர்ந்த வாழ்க்கை வாழ விரும்புகிறார்கள். அழகான வீடு, பிரம்மாண்டமான வாகனம், நேர்த்தியான உடைகள், கவனத்தை ஈர்க்கும் பொருட்கள் இவை அவர்களின் மனதை மகிழ்விக்கும். ஒருவரிடம் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் கூட தனக்குத்தானே பரிசளிக்க தெரிந்தவர்கள். அவர்களுக்கு சிறியது விருப்பமில்லை. வாழ்கிறோம் என்றால் ராஜாக்களாக வாழ வேண்டும் என்பதே கொள்கை.
சிம்ம ராசிக்காரரை துன்புறுத்த யாராவது முயன்றால் மெலிந்த முரசாக இருந்து திடீர் அடியில் மின்னல் தாக்கம் போல பதிலடி கொடுப்பார்கள். அவர்களின் மூன்று ரகசியமான ஆயுதங்கள்: அசைக்க முடியாத தைரியம், திடமான முடிவு, எதிரியை கண்காணிக்கும் கூர்மை. ஒரு முறை யாராவது இவர்களுக்கு விரோதியாகிவிட்டால் அந்த மனிதரின் பாதைக்கேற்ற அன்றே தொடங்கிவிடும். பிறரை தொல்லை கொடுக்காதே, ஆனால் துன்பப்படுத்த வந்தால் தயங்காமல் கூட எதிர்கொள். இதுவே இவர்களின் நீதி. அதிலும் முக்கியமாக சிம்மம் ராசிக்காரர்கள் பணத்தை வெறுமனே சம்பாதிப்பதில்லை, அதனை ஆட்கொள்கிறார்கள். பணம் இவர்களிடம் வரும்போது கூட அது அரசனின் பொக்கிஷம் போல பெருமையுடன் வருகிறது. அவர்கள் எதிலும் சிறிய அளவில் திருப்தி அடைவதில்லை. சிம்ம ராசிக்காரர்களின் செல்வராசியம் மூன்று முக்கியமான ரகசியங்களை உடையது. அவர்கள் துணிச்சலுடன் முதலீடு செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் திறமைக்கு மதிப்பு கேட்கிறார்கள். அவர்கள் பெரிய வாய்ப்புகளை வேட்டையாடுகிறார்கள். ஒரு சிம்மம் வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் சிரமப்படலாம், ஆனால் அவர்களின் இறுதி கட்டம் புகழும் பணமும் அதிகாரமும் நிரம்பியதாகத்தான் இருக்கும். பணத்தை சம்பாதித்த பிறகு மகிழ்வுடன் செலவிடுவார்கள். நான் சம்பாதிக்கிறேன், எனவே நான் வாழ்வேன் என்பதே இவர்களின் சிந்தனை. சிம்மம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒரு சிங்கம் மட்டுமல்ல, ஒரு கோட்டை. அவர்களுடன் இருப்பவர்களுக்கு எவரிடமிருந்தும் பயப்படவே தேவையில்லை. குடும்பத்திற்காக செய்யும் தியாகத்தை பிறர் புரியாமல் இருக்கலாம், ஆனால் சிம்மம் மனத்தில் தெரியும் இவர்கள்தான் குடும்பத்தின் முதன்மை தூண். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய கனவுகளை கற்றுக் கொடுப்பார்கள். வாழ்க்கை எப்படி போராட வேண்டும், எப்படி உயர வேண்டும் என்று நடத்தை காட்டி கொடுப்பார்கள். தங்களுக்கு பிரியமானவர்களுக்கு மிகுந்த நேசமும் ஒழுங்கும் வேண்டும். அன்பை பெற்று மரியாதை கொடுப்பவர்களுக்கு அவர்களின் இதயம் முழுதும் திறந்து விடுவார்கள். சிம்மம் காதல் என்றால் அது ஒரு ராஜகுமாரன் ராஜகுமாரி கதையே. அவர்கள் காதலிக்கும் ஒருவரை உயர்வு அடைய செய்வார்கள். அவர்களுடன் இருக்கும் மனிதர் மதிப்பு தர வேண்டும், நம்பிக்கைகளை காக்க வேண்டும், தங்களை பெருமைப்படுத்த வேண்டும். சிம்மம் காதலில் மிகவும் உரிமை உள்ளவர்கள். அவர்களை பொறாமைப்படுத்த யாரும் முயலவே கூடாது. இல்லையென்றால் சிங்கத்தின் குரல் முழங்கும். ஆனால் உண்மையான அன்பு கொடுப்பவரை அவர்களின் ராஜா சிம்மாசனத்தில் அமர்த்தி விடுவார்கள். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாகவே மிக வலிமையான உடல் அமைப்பை உடையவர்கள். அவர்களின் சக்தியை குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் மன அழுத்தத்தையும் பொறுப்பையும் அதிகமாக எடுப்பதால் இதயம் மற்றும் முதுகு பகுதிகளை கவனிக்க வேண்டும். நேரம் தவறாமல் ஓய்வு, சிறந்த உணவு, தியானம் இவை அவர்களை சிங்க கோபுரமாய் பாதுகாக்கும். ஆரோக்கியமாக இருந்தால் இவர்களின் ஆற்றல் மலைகளையும் நகர்த்தும். உன்னத அழகு கொண்டவர்கள். ஆணவத்துடன் அல்ல, அரசியல் கம்பீரத்துடன் நடக்கும் பெண்கள் தங்கள் காதலரை ராஜாவாக வாழ வைப்பார்கள். அவர்கள் வாழ்வதில் கனவு மட்டுமல்ல, திட்டமும் இருக்கும். நேர்மையானவர், தைரியமானவர், அன்பில் பேரரசி. யாரும் இவளை வஞ்சிக்க முடியாது. அவள் மன்னித்து விட்டால் கூட மறக்க மாட்டாள். அடுத்ததாக சிம்மராசி ஆண்கள் பிறந்த நாளிலிருந்தே தலைவர்கள். அவர்கள் நடையில் கூட ஒரு காவிய சத்தம் இருக்கும். தங்கள் குடும்பத்தையும் காதலரையும் பாதுகாக்க முன்னணியில் நிற்பவர்கள். தன்னம்பிக்கை, வளர்ச்சி, உயர்வு அவர்களின் வாழ்க்கை முக்கிய சொற்கள். நம்பிக்கைகளை காப்பவரை உயரத்தில் ஏற்றி நிறுத்துவார்கள். நம்பிக்கை துரோகம் செய்தால் அவர்களின் கோபம் புயலாக மாறும். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் உயர்வு எப்போதும் பின்னர் வருகிறது. இளமையில் சோதனைகள் வரும். நடுவயதில் வெற்றி கதைகள் எழுதப்படும். வயது உயர்ந்த போது அவர்கள் பெயர் வரலாற்றில் பதியும். அவர்கள் வீழலாம், ஆனால் தோற்க மாட்டார்கள்.
ஏனென்றால் சிங்கம் ஒருமுறை தள்ளப்பட்டாலும் மீண்டும் எழ ஆரம்பிக்கும் தருணமே தனது ஜெயத்தின் தொடக்கம். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் வெளிப்படையாக வலிமை காட்டுபவர்கள் என்று நினைத்தாலும் அவர்களுடைய உள்ளே ஒரு தெய்வீக நெருப்பு எப்போதும் மூண்டு கொண்டே இருக்கிறது. அவர்கள் பிரார்த்தனை செய்தால் அது வெறும் சொற்கள் அல்ல, அது சூரியனின் ஆணை போல அதிர்ந்து நிற்கும். அவர்கள் பிறரை ஒளியூட்டுவதற்காகவே பிறந்தவர்கள். ஒன்றொருக்கும் ஊக்கம், நம்பிக்கை, அசைக்க முடியாத மனநிலை கிடைக்கும் காரணம் இவர்களே. அவர்களின் ஜாதகத்தில் சூரியன் அதிக சக்தியுடன் உள்ளது என்பதால் அவர்களிடம் இருக்கும் கருணை, திறமை, உள்ளமுள்ள அன்பு எந்த சூழ்நிலையானாலும் அவர்களை மீண்டும் பிரகாசிக்க செய்கிறது. சிம்ம ராசிக்காரர்கள் எந்த வேளையிலும் முன்னணியில் இருப்பார்கள். கீழ்நிலையிலிருந்து துவங்கினாலும் மேல்நிலை எப்போதும் அவர்களுக்காகவே காத்திருக்கும். இவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் அரசியல், மக்கள் மனதை வழிநடத்துவார்கள். சினிமா, மீடியா, ஒளியில் வாழ்பவர்கள். படைத்துறை வீரத்தினை வெளிப்படுத்துவார்கள். வணிகம், நிறுவனங்களை பேரரசாக மாற்றுவார்கள். கலை உலகம் படைப்பாற்றலின் அரசர்கள். விளையாட்டு ரசிகர்களை வெகுவாக ஈர்ப்பார்கள். சாதனை செய்து முடித்த பிறகு உலகமே இவர்களை கைத்தட்டி வரவேற்கும். சிம்ம ராசிக்காரர் செய்யும் வேலை சாதனை, அவர்களின் நடமாட்டமே தலைப்பு செய்தி. அவர்களின் பலத்தினால் பின்னால் மறைந்திருக்கும் சில பலவீனங்களும் இருக்கிறது. அவமானத்தை ஒருபோதும் சகித்து கொள்ள மாட்டார்கள். ஒருவரை அதிகம் நம்புவதால் காயப்படுவார்கள். மனசு உடைந்தால் தனியாகவே வேதனைப்படுவார்கள். பெருமையை பாதுகாக்க சில உண்மைகளையும் மறைப்பார்கள். அவர்கள் ஒரு ராஜா போல வாழ வேண்டும், ஆனால் உள்ளுக்குள் ஒரு குழந்தை போல அன்பு தேவைப்படுவார்கள். அவர்களை புரிந்து கொள்வது பெரிய அதிர்ஷ்டம். ஏனென்றால் அவர்களின் இதயம் பொன்னால் ஆனது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு முடிசூட வந்த துணை கிடைத்தால் அவர்களின் வாழ்க்கை ராஜ்ய விழா போல இருக்கும். அவர்களுக்கு மிக சிறந்த ஜோடிகள் துலாம், சமநிலை கவர்ச்சியுடன் இவர்கள் இயற்கைகள். மிதுனம் புத்திசாலித்தனமும் உற்சாகமும் சேர்க்கும். தனுசு பேராசை கனவுகளை ஒன்றாக வேட்டையாடுபவர்கள். மேசம் காத்திரமட்ட இரு சிங்கங்களின் பேரரசு. சிம்மம் அரசரும் அரசியும் பிரபலமான ஜோடி. சிம்ம ராசிக்காரர் உண்மையான காதலை பெற்றால் அவர்கள் வரலாற்றில் நிலைக்கும் காதல் கதை எழுதியே தீர்வார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரரை எளிதில் கோபப்படுத்த முடியாது. அவர்கள் முதலில் விளக்க முயற்சிப்பார்கள், மீண்டும் மீண்டும் எச்சரிப்பார்கள். ஆனால் யாராவது அவர்களின் மரியாதைகளையும் நம்பிக்கைகளையும் இழிவாக்கத் தொடங்கினால் அங்கேதான் சிங்கத்தின் கர்ஜனை. அவர்கள் கோபம் திடீர் மின்னல் போல, வார்த்தையில் வாளாக, பார்வையிலேயே தீயாக. ஒரு முறை வெடித்துவிட்டால் அந்த கோபத்தை சமாதானப்படுத்துவதற்கு தெய்வம்தான் தேவை. ஆனால் கோபம் குறைந்து விட்டவுடன் அதே இதயம் மென்மையும் அன்பும் நிறைந்ததாக மாறிவிடும். எதிரிகளை கையாளும் சிங்கத்தின் உத்திகள். சிம்ம ராசிக்காரர் எதிரியை கவனிக்க மாட்டார்கள் என எண்ணாதீர்கள். அவர்கள் அடங்கிய கர்ஜனை போல எதிரியின் ஒவ்வொரு நடைகளையும் கண்காணிப்பார்கள். அவர்களின் மூன்று ரகசியமான யுத்த விதிகள். அமைதியாக பார்ப்பார்கள். எதிரி தன் தவறு செய்யும் வரை உரிய நேரத்தில் தாக்குவார்கள். ஒரே அடியில் வீழ்த்துவார்கள். அவர்கள் வென்றால் மன்னிப்பார்கள், ஆனால் மறக்க மாட்டார்கள். சிம்மத்திற்கு எதிரியாக இருப்பது ஒரு நாள் வாழ்நாள் பயணம்.
சிம்ம ராசிக்காரன் வாழ்க்கை துணை அன்பையும் பாராட்டையும் மரியாதைகளையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் காதலருக்காக பொலிவான வாழ்க்கையை உருவாக்குவார்கள். வீடு கூட ராஜா அரண்மனை போல இருக்கும். கடலும் வானமும் வேறுபாட்டாலும் அவர்கள் காதலர் மனதில் நான் விலை மதிப்புள்ளவன் வல் என்பதை உணர்த்துவார்கள். அன்புடன் நடந்தால் வாழ்க்கை ஒரு கனவு, மறுத்தால் சிங்கத்திடம் பின்தங்கிய விடுவார்கள். சிம்மம் வாழ்க்கையை நேசிப்பார்கள். அவர்கள் ரசிக்கும் விஷயங்கள் ஸ்டைலான உடைகள், ஒளி மின்னும் ஆபரணங்கள், புகழும் பெயரும் உயர்நிலையில் அனுபவிக்கும் தருணங்கள். அவர்கள் மனதில் எப்போதும் ஒரு கோட்பாடு, நாம் வாழ்வது ராஜாக்களாய் வாழ்வதே. சாதாரணமாய் வாழ்வது இவர்களின் தரமல்ல. எங்கே சென்றாலும் ஸ்பாட்லைட் இவர்களின் பின்னால் வரவே செய்யும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் பெயரை யாராவது சொன்னாலே அதில் ஒரு கம்பீர தோணி இருக்கும். அவர்கள் செயல்கள் பலரை ஈர்க்கும். அவர்களின் வாழ்க்கை பலருக்கு பாடமாக இருக்கும். புகழ் அவர்களை தேடி வரும். ஏன் தெரியுமா? அவர்கள் பிறப்பால் தலைவர்கள். அவர்கள் செய்வது சாதாரணமல்ல. அவர்கள் குரல் வரலாறு எழுதும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் அவர்கள் நகரம், நாடு, உலகத்தில் ஒரு பெயராக நிலைத்திருப்பார்கள். பத்தாண்டு கணிப்பு 2026 2028 உயர்வின் ஆரம்பம், மறைந்த திறமைகள் வெளிப்படும். 2029 2032 செல்வம், புகழ், அதிகாரம் உச்சிக்கு செல்கிறது. 2033 2036 ராஜாதி ராஜ வெற்றி. உலகம் இவர்களை முன்னணி தலைவர்களாக பாராட்டும். இதுவே சிம்மத்தின் காலம். சூரியன் அவர்களை தன்னோடு உச்சியில் நிறுத்தப் போகிறது. மேலும் ஒவ்வொரு பகுதியும் ஒரு ராஜ காவியம் போல. நான் இன்னும் எழுதக்கூடிய தலைப்புகள்: சிம்மத்தின் மனதில் யாரும் அறியாத ரகசியங்கள், சிம்மத்தின் நட்பு, ஆயுள் முழுவதும் சிம்மத்தின் தொழில் வெற்றி மந்திரங்கள், அவர்களுடன் வாழ்வது எப்படி, வழிகாட்டி, அதிர்ஷ்ட ரத்தினம், நிறம், நாள், தெய்வ சக்திகள். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை ஒரு மிகப்பெரிய வெற்றி களமாகவே பார்க்கிறார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உயரத்தை நோக்கிதான் இருக்கும். கடைசி இடம் எதுவும் இவர்களுக்கு பொருத்தமில்லை. நான் தான் வெற்றியாளர் என்பதை நிரூபிக்கவே பிறந்தவர்கள். அவர்களின் மனதில் தோன்றும் கனவு சாதாரண கனவல்ல, அது ஒரு பேரரசை காட்டும் கனவு. எங்கு சென்றாலும் ஒளிர வேண்டும், அனைத்து பார்வைகளும் தங்களை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதே இவர்களின் இயல்பு. தோல்வி அவர்களை பயமுறுத்தாது, அது அவர்களின் அடுத்த வெற்றிக்கான எரிபொருள். இவர்களின் தன்னம்பிக்கை அவர்கள் வாழ்க்கையை முழுவதும் நகர்த்தும் ஒரே சக்தி. முடிவுகளை அடைய முடியவில்லை என்றால் அவர்கள் முறை, முயற்சி, மனத்திடத்தை மாற்றுவார்கள். ஆனால் இலக்கை மட்டும் ஒருபோதும் மாற்ற மாட்டார்கள். இவர்கள் யார் முன்னும் தாழ்வதில்லை. கூட்டத்தில் பொதுமக்களாக இருக்க விரும்ப மாட்டார்கள். மேடையின் நடுவில் பிரகாசிக்கவே விருப்பம். இயற்கையிலேயே உள்ள மேனேஜ்மெண்ட் திறமையின் காரணமாக மக்கள் இவர்களை பின்பற்ற ஆரம்பித்து விடுவார்கள். இவர்களின் வழிகாட்டல் தன்னம்பிக்கையுடனும் நேரடி நிலைப்பாட்டுடனும் இருக்கும். சிக்கல் வந்தால் பதறுவதில்லை, நான் இருக்கிறேன் என்று உறுதியாக முன் நிற்பார்கள். பொறுப்பெடுப்பதில் இவர்களுக்கு சோர்வில்லை. வெற்றி வந்தால் நான் செய்தேன் என்று நிமிர்ந்து நிற்பார்கள். ஆனால் அவர்களின் தலைமை ஒன்லி ஃபார் ஃப்ரைட் இல்லை. தங்கள் குழு வளர வேண்டும், சுற்றியுள்ளவர்கள் உயர வேண்டும் என்பதற்காகவே போராடுவார்கள். சிம்மம் ராசிக்காரர் ஒருவரை காதலித்து விட்டால் அவரது வாழ்க்கை பூராவும் அவருக்கே அர்ப்பணித்து விடுவார். இவர்களின் அன்பு சாதாரண அன்பல்ல, புது உலகம் கட்டும் அன்பு. தன் காதலரை ராஜகுமாரி அல்லது ராஜகுமாரன் போல மதிப்பார்கள். அவருடைய மகிழ்ச்சிதான் இவர்களின். ஆனால் அவர்களை அகவணம் செய்ய அல்லது தாழ்த்த முயன்றால் அவர்களின் அகங்காரம் அது பொறுக்காது. உண்மையான நேர்மையான அன்பை மட்டுமே மதிப்பார்கள். பொறாமை இவர்களின் மனதில் சில சமயம் கசிந்து வரலாம். ஏனென்றால் தங்களின் அன்பை யாருடனும் பகிர விரும்புவார்கள். ஆனால் அவர்களின் உண்மையான care, warm, loyalty, life long treasure. இவர்கள் எங்கு வந்தாலும் பிரசன்ஸ் போட்டுவிடும். அழகு, ஆடை, வாழ்க்கை முறை, பேசும் விதம் எல்லாவற்றிலும் ராயல் டச். மக்கள் தங்களை பற்றி நல்ல கருத்து வைக்க வேண்டும் என்பதே இவர்களின் மனதின் ஆழமான உணர்வு. இவர்களின் சிறந்த வர்சனை உலகம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நான் யார் தெரியுமா என்ற அந்த சைலண்ட் கான்ஃபிடன்ஸ் எப்போதும் அவர்களிடம் இருக்கும். தன்னம்பிக்கை, தனித்துவம், கம்பீரம் அவர்களின் அடையாளம். தங்களை மதிப்பவர்களுக்கு முழு மனமும், மதிக்காதவர்களுக்கு ஒரு வாக்கும் இருக்காது. குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் சென்று கொண்டாலும் பிரபலமான இடத்திலேயே தங்களை பதிப்பார்கள். ஒளிக்கதிர்கள் தங்களை தேடி போகும் இடத்தில் இவர்களுக்கு பெரிய இன்பம். பொதுவாகவே இவர்களுக்கு ஆளுமையை வெளிப்படுத்தும் வேலைகளே பிடிக்கும். மேலாண்மை, மீடியா, அரசியல், சினிமா, தொழில் முனைவோர், சட்டம் மற்றும் படைப்பு துறைகள் இவர்களின் பிடித்த மேடைகள். இவர்களுக்கு செயல்திறன், தன்னம்பிக்கை, முடிவெடுக்கும் திறன் அதிகம். அதனாலே தலைமை பொறுப்புகளை வேற இவர்களுக்கு தடையில்லை. பொறுப்பை ஏற்றுக்கொண்டவுடன் அதை தங்கமாக மாற்றும் திறமை இவர்களிடம் உண்டு. வேலைக்கு வேலை, வெற்றிக்கு வெற்றி, இது இவர்களின் குணம். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கை ராணிகளுக்காகத்தான் என்ற உணர்வை உள்ளத்திலேயே வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் பணம் சம்பாதிப்பதில் சோம்பல் இல்லை. செல்வம் இவர்களிடம் வருவது சீராக மட்டுமல்ல, பெரிதாகவும் வரும். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் ஆசைகள் நிறைவேற பணம் தேவைப்படுவதால் அதை ஈட்டுவதற்கு ஆர்வமாக இருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை விரும்புவதால் அதிகம் செலவழிப்பதும் இவர்களின் தனி சிறப்பு. ஆனால் எவ்வளவு செலவழித்தாலும் அதற்கு சமமாக பணம் வரவு செய்ய வேண்டும். ரகசிய ஆற்றல் இவர்களிடம் உண்டு. வருமானமும் ராஜபாட்டையாக, செலவுகளும் ராஜபாட்டையாக இருக்க வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்கள் தங்களை நேசிக்கும், மதிக்கும், நம்பும் நண்பர்களுக்கு உயிரையே கொடுப்பார்கள். ஒருவரை நண்பனாக தேர்ந்தெடுத்து விட்டால் நீ என் அரச குடும்பத்தில்தான் என்று அறிவிப்பார்கள். அவர்களின் நட்பு நேர்மையானது, சுத்தமானது. நண்பர்கள் சிக்கலில் இருந்தால் முதலில் சென்று உதவுவார்கள். ஆனால் தங்களை பயன்படுத்திக் கொள்வதை பார்த்தால் அந்த நட்பு அங்கேயே முடிந்துவிடும். இவர்களின் நண்பர்கள் இவர்களை பெருமையாக சொல்வார்கள், என்னுடன் ஒரு சிம்மம் ராசி இருக்கிறான். சிம்ம ராசிக்காரர்கள் அன்னெசரி ப்ரோவாக் செய்தால் அவர்களிடம் டோர்மெண்ட் ஆக இருந்த ரோரிங் லயன் விழித்து கொள்ளும். அவர்களை தாழ்வாக நினைத்தால் அவர்கள் சாதனைகளால் பதிலடி கொடுப்பார்கள். அவர்களை ஏமாற்ற முயன்றால் அந்த மனிதர் இவர்களின் வாழ்க்கையில் இருந்து நிரந்தரமாக நீக்கப்படுவார். சமாளிக்க முடியாத எதிர்ப்பவர்களாக இவர்களை உருவாக்குவது ஆபத்தான முடிவு. யாரையும் துன்பப்படுத்த மாட்டார்கள். ஆனால் தங்களை துன்பப்படுத்த நினைத்தவர்கள் வாழ்க்கையை வருத்தமாக்குவார்கள். சூரியன் இவர்களின் அதிபதி. அதனால்தான் எப்போதும் ஒளிர வேண்டும், எப்பவுமே வெப்பமாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். சுற்றி உள்ளவர்களுக்கு சக்தி அளிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் இயல்பு. இவர்கள் மனதில் ஒளி நிறைந்தால் உலகமே பிரகாசிக்கும். மனதில் இருள் வந்தால் ஒரே ரோரில் அதை எரித்து விடுவார்கள்.
அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த வீட்டுக்கு ஒரே பேக்போன், ஒரே ப்ரொடெக்டர், ஒரே கைடிங் லைட் ரொம்ப தெளிவாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தாரை தங்க கவசத்தில் மறைத்து பாதுகாப்பார்கள். அவர்களுடைய பாசம் சத்தமாக, தெளிவாக, தன்னம்பிக்கையுடன். குடும்பம் தளரும் போது இவர்களோடு கூட அவர்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் உரையாடல்கள் மட்டும் போதும். நீயே ஜெயிக்க பிறந்தவன், எழுந்திரு. இவர்களிடமிருந்து கேட்கக்கூடிய மோட்டிவேஷன் இது. குடும்பம் வளர வேண்டும் என்றால் அவர்கள் தங்களை சாய்த்தாலும் பரவாயில்லை. பிறர் கண்ணீர் இவர்களால் தாங்க முடியாது. ஆனால் தமக்கான கண்ணீரை வெற்றி கொண்டு துடைத்து விடுவார்கள். சிம்மம் ராசிக்காரர்கள் வெளியில் எப்படி பெரிய வீரர்களாக தெரிந்தாலும் உள்ளே ஒரு சாஃப்ட் சென்சிட்டிவ் மனசு இருக்கும். பாராட்டு எளிதில் இவர்களை மலரச் செய்யும். விமர்சனம் இவர்களின் மனதை இருள்படுத்திவிடும். பாசமான வார்த்தைகள் இவர்களின் உயிர். நம்பிக்கைக்கு காயம் ஏற்பட்டால் நீண்ட நேரம் மறக்க மாட்டார்கள். அவர்களிடம் ஈகோ இல்லை, செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான். அது பாதிக்கப்பட்டால் சிம்மம் காடு முழுக்க கர்ஜிக்கும். அவர்களுக்கு லைஃபில் மிகப்பெரிய தேவை அவர்கள் யார் என்பதை அங்கீகரிப்பது. மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் நேரடி கோடு போல இருக்காது. முதல் பாதையில் ஸ்ட்ரகிள்ஸ், இரண்டாம் பாதையில் ஸ்டார்டம். சில சமயம் தங்கள் மதிப்பு குறையும் பெரும் சூழ்நிலைகள், தங்களை தவறாக புரிந்து கொள்ளும் மக்கள், இவற்றால் மனம் உடையலாம். ஆனால் அவர்களின் உண்மையான வெற்றி ஒரு நாள் உலகையே ஆச்சரியப்படுத்தும். சிறு வயதில் இருந்தே நான் பெரியவராக வேண்டும் என்ற ஒரு தாகம் அவர்களின் விதியை உருவாக்கும் சக்தி. ஏனென்றால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டுபிடிக்க விரும்புவார்கள். அவர்கள் நம்பும் ஆன்மீகம் பயம் இல்லாதது, சாதனை நிறைந்தது, ஒளி நிறைந்தது. சில சமயம் எதிர்மறை சக்திகள் தாக்கினாலும் அவர்கள் உள்ளே எரியும் சூரிய சக்தி அதை கருக வைத்துவிடும். அவர்களின் இறை உணர்வு வெற்றி தொட்ட போது நன்றி, சோதனை வந்த போது நாங்கள்தான். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில ஆண்டுகள் வெற்றி வெடிக்கும் வருடங்கள் போல இருக்கும். அந்த நேரத்தில் எதிரிகளே ஆதரவாளர்களாக மாறுவார்கள். தடை இருந்த இடமே வாய்ப்பாக மாறும். ஒரே முயற்சி 10 வெற்றி தரும். அதிர்ஷ்டம் வந்துவிட்டால் இவர்களுக்கு இது எனக்குத்தான் உரியது என்ற நம்பிக்கை கூடும். குழப்பத்தில் இருந்த வாழ்க்கையை திடீரென அரச மரத்தின் மீது அமர்ந்து நின்றது போல ஆகிவிடும். அவர்களின் அதிர்ஷ்டம் ஒருபோதும் சாதாரணமாய் வராது. Leo entry, fire works entry. சிம்மராசி பெண்கள் பியூட்டி, போல்ட், பிரில்லியன்ஸ், செல்ஃப் ரெஸ்பெக்டை யாராலும் குலைக்க முடியாது. தன்னம்பிக்கை நிறைந்த குயின் எனர்ஜி, அன்பில் தாராளம். ஆனால் தகுதி இருந்தால் மட்டும் வெற்றி என்பது இவர்களின் சொல்லடி. தங்கள் குளோவை எந்த இருளும் தடுக்க முடியாது. அவர்கள் இல்லாத இடத்தில் சைலன்ஸ் இருக்கும். அவர்கள் வந்துவிட்டால் ஸ்பாட்லைட் வரும். சரி, கிரகங்கள் சுழன்றாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நம்ம சேனல் உங்களை வழிநடத்தட்டும்.